நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பார் தான். முந்தானத்து ஒரு ஷூட்டிங் போய் தண்ணி சேராமல் ஒரே சளி வச்சு, அது நெஞ்சு சளியாக வச்சு பயங்கரமாக வேதனைப்பட்டேன். நைட்லாம் போய் ஊசி போட்டு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கு நம்மள. சுத்தமாக பேசக்கூட முடியல, தொண்டை வலி. அதனால் அந்த மழைக்காலங்கள் எல்லாருமே சுடுதண்ணி வச்சு குடிங்க. என்ன சாப்பிட்டாலும் கசக்குது வாயெல்லாம். பயங்கரமான எரிச்சல், தொண்டை பூரா வலி. சீனியை தொட்டு திங்க சொல்லுவாங்க டாக்டர் சொல்லுவாங்க. இப்போதே டானிக்கு மாத்திரை எல்லாம் நைட்டே வாங்கிட்டு வந்தேன் போல. ருசியே தெரிய மாட்டேங்குது, நாக்கு பூரா அண்ணாண்ட போச்சு நம்மள. பேசக்கூட முடியல. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டாக்டர் சொல்கிறாரு, சீனியை சர்க்கரையை தொட்டு சாப்பிடுங்க, கஞ்சி குடிங்க. எப்படி நாக்கு செட்டாக மாட்டுது. மழைக்காலங்களில் எல்லோரும் சுடுதண்ணி வச்சு குடிங்க நண்பர்களே. சவுச்சவுக்காயா, சவுச்சவுக்காய் சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, என்னன்னு தெரியல. அப்பா, இந்த உரப்புலைன்னா எந்த பொருளுமே சாப்பிட டேஸ்ட் இருக்க மாட்டேன் நம்மள. மாத்திரை பூராமே ஹெவியான மாத்திரை நண்பர்களே. அதெல்லாம் நல்லா சாப்பிட சொல்லி டாக்டர் சாப்பிட்டு மாத்திரை போடுன்றாப்புல. நைட்டு 2 டிக்கிலையுமே 2 ஊசி. ஊசி போட்டதுக்கு அப்புறம் தான் நண்பர்களே கொஞ்சம் உடம்பே பரவாயில்ல. ஊசி போடாம படுத்துருந்தேன், சீன் முடிஞ்சிருக்கும் நேரம்.
ஏன் கெவடி சத்தை பார்த்தீங்களா? ஒரு இட்லி சாப்பிட்ற நீ வேணாமா? பத்தியா காய்ச்சல் அடிக்கணும் கூட, அதனால் வேணான்றாரு. படுத்தோம்னா மூச்சு அப்படியே அடைக்குது. நேற்று நைட்லாம் ஊசி போட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஊசி போட்டோம் அப்பா. இன்னைக்கு தான் பரவாயில்ல, இட்லி கொஞ்சம் நல்லா இருக்குது, சாம்பார் நல்லா இருக்கு. எந்த ஒரு வியாதினாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மாத்திரை வாங்கி போடுங்க. நீங்களாம் உங்கள் இஷ்டத்துக்கு போய் மெடிக்கலில் வாங்கி மாத்திரை போடாதீங்க. நான் அப்படித்தான் போட்டு கேட்கல நண்பர்களே. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி ஊசி போட வேண்டியது எனக்கு கேட்குது. ஏன்னா மெடிக்கலில் வாங்கினா காசு கம்மியாக இருக்கும், ஒரு 2 நாள் சரியாயிரும், அப்படி வாங்கி போடுறதா அது தப்பு. அதனால் எல்லோரும் ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு மாத்திரை வாங்கி போடுங்க. செம்ம டேஸ்ட் இருக்குது சாம்பார்.
நண்பர்களே, ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றொரு வீடியோவை உங்களை சந்திக்கும் முறை கொண்டு விடுவது Madurai Meesai Mani. எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய். மாத்திரை போட போகிறேன். மாத்திரை போடலாம் காமிக்கக்கூடாது. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாய் நண்பர்களே.